ஒரே வெடி தானே அது?
ஒரே ஒரு வெடி மேல போயிட்டு ஒரே வெடி. அங்க பாரு, இங்க ஒண்ணு புர்ருன்னு.
நெருப்படி விடு, நெருப்படி விடு, நெருப்படி விடு.
செக் பண்ண மச்சான் வரல.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
மச்சான் வரலடா, என்னடா பண்ணுது?
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. வாழ்க வாழ்க வாழ்கவே, மோடிஜி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாஜக வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணாமலைஜி வாழ்கவே. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
தூரமா வைங்கடா.
தம்பி வாங்குங்க.
கமலா, வண்டி வருது. ஏய் நவருங்கடா.
மற்றும் மாவட்ட செயலாளர் திரு தேவிமணி அவர்களையும், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் திரு கணேசன் முரளி கணேசன் அவர்களையும் மற்றும் ஓபிசியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் திரு கல்யாணசுந்தரம் அவர்களையும், பென்னாகரம் ஒன்றிய பொதுச் செயலாளர் ஆறுமுகம் அவர்களையும், இளைஞரணி தலைவர் வெங்கட் ராமகிருஷ்ணன் அவர்களையும் மற்றும் வருகை புரிந்துள்ள அனைத்து நிர்வாகிகளையும் பென்னாகரம் வடக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வருக வருக என இருகரம் கொடுத்து அன்புடன் வரவேற்கின்றேன்.
ஸ்வீட் நத்தம் பஸ் வருது வாங்க.
தற்போது மாவட்ட தலைவர் திரு ஏ பாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அவர் தெரியல. ஆ ஆ ரைட்.
துய்மலை கிளை தலைவர் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஸ்ரீராம் ஜெய் ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். பாரத்.
பென்னாகரம்
ஸ்ரீராம் ஜெய ராம்
ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் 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 ஜெய ராம் ஜெய ஜெய ராம். திகிலோடு பஞ்சாயத்து இருவேறு இடங்களில் கொடியேற்று விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பென்னாகரம் வடக்கு மண்டல தலைவர் சகோதரர் சிவலிங்கம் அவர்களே, இந்த மாவட்ட தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மண்ணின் மைந்தன் நண்பர் ஏ பாஸ்கர் அவர்களே, என்னுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கும் பென்னாகரம் கோ கன்வீனர் சகோதரர் மாவட்ட துணைத் தலைவர் சகோதரர் முரளி அவர்களே, பென்னாகரம் வடக்கு மண்டல் பென்னாகரம் சட்டமன்ற பார்வையாளரும் ஓபிசி அணி மாநில செயலாளருமான சகோதரர் சரவணன் அவர்களே, மாவட்ட செயலாளர் சகோதரர் தேவமணி அவர்களே,
மூத்த நிர்வாகியும் பொறுப்பாளருமான நண்பர் கணேசன் அவர்களே மற்றும் மண்டல் பொதுச் செயலாளர் சகோதரர் ஆறுமுகம் அவர்களே மற்றும் இரு கிளைகளினுடைய தலைவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர் குமார் அவர்களே மற்றும் என் காவிப்படை சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர்களே, இன்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்தியாவில் வரலாற்று சிறப்புமிக்க இன்று நமது பாரத தேசத்தில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. நாலு யுகம், ஒரு யுகம் என்பது ஐநூறு ஆண்டுகள். நாலு யுகங்கள் தாண்டி நமது பாரத தேசத்தில் நமது கடவுளாகிய ராமர் பிறந்த மண்ணில் ஐநூறு ஆண்டு காலம் போராடி மூணு லட்சம் பேரை பலிதானம் கொடுத்து நம்மளால் கோயிலே கட்ட முடியவில்லை. இந்த பாரத தேசத்தில் நாம் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நமக்கு இருக்கிற ஒரே நாட்டில், அதுவும் மதசார்பற்ற நாடு, இந்த நாட்டில் இது நாள் வரையில் நமது கடவுளான ராமபிரானுக்கு கோயில் கட்ட முடியாத சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். நமது தெய்வ பிறவியான உலக தலைவர்களில் நம்பர் ஒன் தெய்வமான நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் சிறப்பான முயற்சியால் ராமர் கோயில் கட்டி இன்று கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகமே வியந்து பாராட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பூலோகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் உலகமே வியந்து பாராட்டி இன்று இந்த சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க பக்தியான நாளை நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இது இதுவரை நடக்க முடியாத ஒரு இந்த அரசியல்வாதிகள் அனைவரும் அனைத்து கட்சிகளும் இதை அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். மதசார்பற்ற நாடு, இவங்களுக்கு சாதகமா இருக்குமா அவங்களுக்கு சாதகமா இருக்குமா, இவன் ஓட்டு போடுவானா அவன் ஓட்டு போடுவானா என்று நமது கடவுளை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நாள் வரை இன்று நீங்க பார்த்திருப்பீர்கள், நமது பாரத பிரதமர் பதினோரு நாள் விரதம் இருந்து பதினோரு நாள் சக்தியான விரதம் இருந்து நமது தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது, திருச்சி ஸ்ரீரங்கம் தான் ராமருடைய குலதெய்வம் என்பது யாருக்கும் தெரியாது. இப்பொழுது நமக்கு தெரிந்திருக்கிறது. ஸ்ரீரங்கம் போனார், ராமேஸ்வரம் போனார், கடலில் குளித்தார், இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தத்தில் குளித்தார். குளித்துவிட்டு மிக சிறப்பாக விரதத்தை முடித்துக் கொண்டு இன்று ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நீங்கள் அத்தனை பேரும் இந்த நன்னாளில் கட்சியில் சேர்ந்து இருவேறு இடங்களில் சிறப்பாக கொடியேற்றிருக்கிறீர்கள் என்றால் நமது முன்னேற்றம் அந்த அளவுக்கு இருக்கிறது. நீங்கள் அனைவரும் இது சிறப்பாக நடத்தி கட்சியை மேலும் மேலும் வளர்த்து கட்சியின் கரங்களையும் நமது பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமான தாமரையும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய வெற்றியாக தருமபுரி பாராளுமன்றத்தில் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.
இந்த சிறப்பான நீலூர் பகுதியில் கொடியேற்று விழாவை ஏற்பாடு செய்த பென்னாகரம் வடக்கு மண்டலனுடைய தலைவர் சிவலிங்கம் அவர்களே, வடக்கு மண்டலுடைய பொதுச் செயலாளர் ஆறுமுகம் அவர்களே, கல்யாண சுந்தரம் அவர்களே, இந்த கிளை தலைவருடைய கிளை தலைவர் கிருஷ்ணன் முருகன் அவர்களே, பழனிசாமி அவர்களே மற்றும் ராஜ்குமார் மற்றும் இருக்கின்ற சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் முன்னாள் கிளை தலைவர் முத்துராஜ் அவர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் இந்த பாரதத்தின் அயோத்தியில நம்ம ராமர் கோயில் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணதால் நாம் உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றி கலந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பெண்ணாகரத்தினுடைய சட்டமன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் வெங்கட்ராஜ் அவர்களே, சட்டமன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் மாவட்டத்தின் துணைத் தலைவர் முரளி அவர்களே, பெண்ணாகரத்தினுடைய சட்டமன்றத்தின் பொறுப்பாளர் ஓபிசி அணியினுடைய மாநில செயலாளர் சரவணன் அவர்களே, நமக்கெல்லாம் முன்னோடி முன்னாள் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் கணேசன் அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் தெய்வமணி அவர்களே, குமார் அவர்களே மற்றும் இருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரர்களே, நாம் அனைவரும் இன்றைக்கு ஒன்று கூடி இந்த நாட்டுக்காக நாம் என்னென்ன செய்ய போறோம் என்று எல்லாருமே நாம் வந்து நல்லது ஒரு நாளில் நாம் எல்லோரும் இந்த கொடியேற்று விழாவில் பங்கு பெறுவதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாம் எத்தனையோ கட்சிக்கு எத்தனையோ பேர்களுக்கு நாம் வாக்களித்தோம். ஆனால் நாட்டுக்கு நல்லது செய்பவர்களுக்கு நாம் இப்போதான் வாக்களிக்க போறோம். இதுவரையில் பல கட்சிகளுக்கு நாம் வாக்களித்தோம். அவர்கள் வந்தா ஒரு மாற்றம் கொடுப்பார்களா, இவர்கள் வந்தா ஒரு மாற்றம் கொடுப்பார்களா? அவர்கள் நிலையிலிருந்து அவர்களை மாற்றவே முடியவில்லை நம்மளால்.
அவர்கள் நம்மளை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு மந்திரிகளாகவும் சேர்மனாகவும் முதலமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் தான் அவர்கள் சம்பாதிப்பதற்காகத்தான் அவர்களை நம்மளை பயன்படுத்தி கொள்றார்களே தவிர நம்மளுக்காக ஒரு திட்டம் கூட அவங்க எதுவுமே கொடுக்கல. நம்மளை வந்து அவங்க மறுபடியும் பார்க்கவில்லை. ஓட்டு கேட்கும் போது வந்ததால சரி, நாம் ஏதோ வருகிறார்கள், ஓட்டை நம்மளிடத்தில் நம்மளை மதித்து ஓட்டு கேட்கிறார்கள் அப்படின்னு எண்ணி நம்ம ஓட்டை நம்ம போட்டு விடுகிறோம். அவர்கள் திரும்பி கூட நம்மளை பார்ப்பதில்லை. மக்களுக்கு என்ன திட்டங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை கூட எண்ணி கூட பார்ப்பதில்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் உண்மை பேசுவதில்லை, உண்மை நிலையை மக்களுக்கு சொல்லுவதில்லை. இன்றைக்கு இந்த தமிழகத்தில் நடக்கின்ற ஆட்சியினுடைய அவலத்தை, இந்த ஊழலை, இதையெல்லாம் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர்கள் செய்கின்ற ஊழல், லஞ்சம், லஞ்சம் வாங்குவது, எந்தெந்த திட்டத்தில் கொள்ளையடிப்பது, இது எல்லாத்தையுமே இன்னைக்கு அண்ணாமலை வந்து உடனுடனே இந்த அமைச்சர் இந்த திட்டத்தில் கொள்ளையடிக்கிறான், இந்த அமைச்சர் இந்த திட்டத்துல மக்களை ஏமாத்துறாங்க, மக்கள் கொடுக்கின்ற திட்டத்தை இவர்களே பங்கு போட்டுக்கிறார்கள் என்று சொல்லி இன்னைக்கு தினமும் அவர் வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இங்க எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே யூடியூப்ல அண்ணாமலை பேசுவதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அதுல அவர் சொல்வது உண்மையான உண்மை நிலையை, உண்மையை தோலுரித்து காட்டிக் கொண்டிருப்பவர் மாநில தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலை என்ற ஒரு மாமனிதன் தமிழகத்துக்கு வரவில்லை என்று சொன்னால் இன்னும் எவ்வளவு காலம் நம்மளை ஏமாத்துவாங்கன்னு தெரியாது. எவ்வளவு காலம் நம்மளை ஏமாத்தி ஏமாத்தி அவர்கள் ஓட்டை வாங்கி கொண்டு அவர்கள் மா பல கோடி பல ஆயிரம் கோடி ஒவ்வொருத்தர் சம்பாதிச்சு வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ண போறான்னு தெரியல. இன்றைக்கு ஊழல் செய்தவர்கள் எல்லாம் ஜெயிலுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். நம் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொருத்தருடைய பட்டியல் அனுப்ப அனுப்ப ஒவ்வொருத்தராக இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பத்தாண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரான பிறகு ஒரு மத்திய அமைச்சர், ஒரு எம்பி கூட இதுவரையில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் அவர்கள் ஈடுபடாத ஒரு அமைச்சர்களாக எம்பிகளாக இன்னைக்கு வழிநடத்திக் கொண்டிருப்பவர் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், உண்மையாக நாட்டுக்கு சேவை செய்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. உண்மையாக அடித்தட்டு மக்களுக்கு, ஏழைகளுக்கு பயன்பெற வேண்டும் என்று பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். வீடு இல்லாதவங்க வீடு கட்டுறது கட்டி கொடுத்துருக்காங்க, பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க, அனைத்து வீடுகளுக்கும் பைப் போட சொல்லி, குடிதண்ணி பைப் போட சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் வருஷத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி எண்ணற்ற திட்டங்கள். அது மட்டுமல்லாமல் மருத்துவ காப்பீட்டு திட்டம், ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவம் நாம் பார்த்துக்கலாம். அதே போல இன்னைக்கு ரேஷன் கடையில் போடுகின்ற அரிசி எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மத்திய அரசாங்க திட்டத்த அரிசி தான். தமிழ்நாட்டில் போடுற அரிசி நிறுத்தி விட்டார்கள். இவர்கள் எல்லாம் நான் போடுகிறேன் என்று சொல்லி அரிசி நான் தான் கொடுக்கிறேன், நான் தான் கொடுக்கிறேன் என்று சொல்லி பொய்யை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரோடு போட்டது பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய மத்திய அரசாங்க திட்டத்துல இந்த தார் ரோடு போட்டது. அதே மாதிரி கிராமப்புற சாலைகள் போட்டது மத்திய அரசாங்க திட்டத்துல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்துல. இப்படி ஒவ்வொரு திட்டமாக மக்களை மக்களுக்கு போய் சென்றடைய வேண்டும், மக்களுக்கான திட்டங்களை கொண்டு செயல்படுத்திக் கொண்டிருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. நாம தாமரைக்கு நாம ஓட்டு போடவில்லை, நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் நாம் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. அப்படி இருந்தும் அத்தனை திட்டங்களுக்கும் மக்களுக்கு பயன்பெறுகின்ற திட்டமாக நீங்க கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம இடத்தில் வந்து ஓட்டுகளை வாங்கி கொண்டு வெற்றி பெற்ற பிறகு நமக்கு என்ன வேணும்னு கூட யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. நமக்கு எந்த திட்டமும் அவங்களால செய்ய முடியவில்லை. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி மத்திய அரசாங்க திட்டத்தில் கொடுக்கின்ற திட்டங்களை எல்லாம் நாங்க தான் செய்யறோம், நாங்க தான் செய்யறோம்னு சொல்லி பொய்யை சொல்லி நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாம நீங்க பல கட்சிக்கு நீங்க மாத்தி மாத்தி ஓட்ட போட்டீங்க. இனிமேல் ஒரு ஊழல் இல்லாத ஒரு நல்ல கட்சிக்கு ஒரு நல்லாட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதுவரையில் பாரதிய ஜனதாவுக்கு தாமரை சின்னத்தில் நாம் வாக்களிக்கவில்லை, நாம் யாரும் ஓட்டு போடவில்லை. ஆனால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று சொல்லி எல்லாருமே ஒருமித்த கருத்தோடு ஒரு சபதம் எடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட எந்த கோரிக்கை வைக்கவில்லை, எங்களுக்கு குடிதண்ணி வேணும்னு கேட்கவில்லை, ரோடு வேணும்னு கேட்கவில்லை, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுங்கன்னு கேட்கவில்லை, விவசாயிகளுக்கு எங்களுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார், அதை நாம கேட்கவில்லை. எல்லா மக்களையும் ஒரே கண்ணோட்டத்தில் தான் பார்க்கிறார். எல்லா மக்களையும் விவசாயிகளையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு விவசாயத்திற்கு அவ்வளவு முன்னுரிமை கொடுத்து அத்தனை திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஏழைகளுடைய வாழ்வாதாரம் பெருக வேண்டும் என்பதற்காக அத்தனை திட்டங்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் இன்னைக்கு நம்ம பொதுச் செயலர் அண்ணார் பேச சொல்லும்போது சொன்னார்கள், ஐநூறு ஆண்டுகளுக்கு ஐநூறு ஆண்டுகளாக போராடிய இந்த ராமர் கோயில் பிரச்சனை, அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனை நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடவுள் அவதாரமாக வந்து இன்றைக்கு அந்த இடத்தில் கோயில் கட்டினார்கள். இந்த கோயில் கட்டினதை கோயில் கட்டி இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் செஞ்சாங்க. அந்த கும்பாபிஷேகம் செய்யறதே ஒரு வீடியோ வச்சு நாங்க காட்டுறோம் என்று சொன்னால் இந்த திமுக ஆட்சி வந்து அந்த டிவியை கூட காட்டக்கூடாது, கோயில்ல நீங்க வந்து பூஜை பண்ணக்கூடாது. இன்னைக்கு உலக நாடு பூராமே வந்து அயோத்தி ராமர் கோயில் வந்து அந்த கோயிலை வந்து உலக நாடு பூராமே இன்னைக்கு அந்தந்த நாட்டுல நேரடி ஒளிபரப்பு செய்யறாங்க. எல்லா கோயிலையும் பூஜை பண்றோம் வெளிநாட்டுல. ஆனா நம் தமிழ்நாட்டுல, நம்ம இந்திய தேசத்தில் இருக்கின்ற நம் தமிழ்நாட்டுல தமிழனுக்கு, நம் இந்துக்களுக்கு ஐநூறு ஆண்டுகளாக போராடி பல லட்சம் பேர் உயிர் தியாகம் செய்து அதற்காக இன்னைக்கு இந்த அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை நாம நேரடியாக டிவியில ஒளிபரப்ப வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடி நாங்கள் டிவி வச்சு நாங்கள் அதை ஒளிபரப்புறோம், அந்த கோயில்ல நாங்கள் பூஜை செய்கிறோம் என்று சொன்னதை இவர்கள் தடுக்கிறார்கள். போலீஸை விட்டு பர்மிஷன் கொடுக்க கூடாது என்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நம்ம வாக்களித்திருக்க நாம் அனைவருமே நம்ம வெட்கப்படணும். ஏனென்று சொன்னால் நம்ம கோயில், நம்ம சாமி, நாம கும்பிடுறோம். இதை தடுக்கிறதுக்கு இவர்கள் யார்? நாம ஓட்டு போட்டு அவர் அதிகாரத்துல உட்கார வச்சதுனாலதான் நம் கோயில்ல சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்றோம். இதற்கெல்லாம் நம்ம சகோதரர்களும் சகோதரிகளும் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கின்ற வகையில் நாம் எல்லோருமே ஒருமித்த கருத்தோடு நம் நாடு நல்லா இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமே ஒருமித்த கருத்தோடு இன்றைக்கு சபதம் எடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இப்ப இளைஞர்கள் பெரியோர்கள் எல்லாம் ஒரு முடிவெடுத்தால் மட்டும்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். வருங்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா முடியாது. ஆண்டவனே வந்தாலும் முடியாது. ஏன்னாக்க இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் மீது இவங்க பல லட்சம் கோடி கடவாய் கடவை மக்கள் மீது அந்த கடத்தை சுமத்தி கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு கண்ணுக்கு தெரியாம கரண்ட் பில்லு ஏத்துறாங்க, நில நிலத்து மேல வரி ஏத்துறாங்க, பால் விலை ஏத்துறாங்க, எல்லாத்து மேலே வரி ஏத்தி ஏத்தி நம்மளை வந்து நம்மளை உறிஞ்சி ரத்தத்தை நம்ம ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கிறார்கள். அதனால் வந்து நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு வருங்காலத்தில் நாம் எத்தனையோ கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டோம். இனிமேல் வருங்காலத்தில் நாம் அனைவரும் தாமரைக்கு தான் நம்ம வாக்களிக்க வேண்டும், தாமரைக்கு தான் நம்ம எல்லாமே செய்ய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை எல்லாரும் இணைத்துக் கொண்டு நம்ம பாரதிய ஜனதா கட்சியை நம்ம வலுப்பெற செய்வோம். நம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைப்போம். அதே போல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, எம்பி தேர்தல். தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி ஒன்பது எம்பிகளை நாம் அனுப்பிச்சோம். ஒருத்தர் அங்க ஒரு பிரயோஜனம் இல்லை. பாராளுமன்றத்தில் போய் நம்ம தமிழ்நாட்டை பத்தி யாரும் பேசுறது இல்லை, தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைன்னு கேட்கறது இல்லை. இப்ப தர்மபுரி இருக்குன்னா தர்மபுரி எம்பி வந்து இதுவரையிலும் தர்மபுரிக்கு எங்களுக்கு இந்த திட்டத்தை கொடுன்னு இதுவரையிலும் ஒரு நாளும் பாராளுமன்றத்தில் பேசினது இல்லை. பேசவும் இவங்க பேசுறதுக்கு அவ்வளோ சங்கடப்படுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கு, நம்ம இவங்ககிட்ட எதுவும் கேட்கக்கூடாது என்று எண்ணுகிறார்கள். எதுவுமே கேட்காதவர்களுக்கு அந்த பதவி எதற்கு, நாம் எதற்கு அவங்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்தால் நம் தர்மபுரி மாவட்டத்திற்கு தொழில் வளம் பெருகும், விவசாயத்துக்கு உண்டான இந்த ஒகேனக்கல் காவேரி ஆற்று தண்ணி மே மேம்படுத்த அதெல்லாம் திட்டத்தை கொண்டு வர முடியும் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். மீதி எந்த கட்சி யாரு வந்து பண்ணாலும் பண்ண முடியாது. இதையெல்லாம் நாம் கருத்தில் எண்ணிக்கொண்டு வருங்காலத்தில் வருகின்ற தேர்தலில் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் பெருவாரியான வாக்குகளை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நம் தருமபுரி மா தொகுதியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கு வந்த அனைவருக்குமே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில தலைவர் அண்ணாமலை, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.